சார், நீங்க
வழிவகை இருக்குங்க சார்.
எஃப்ஐஆரும் இல்லைங்க. என்ன
எதுக்கு 11 மணிக்கு ஒரு ரேஞ்சர் போய் பார்டர்ல போய் கூட்டிட்டு வர்றாரு?
போடுறதுக்கு வழிவகை இருக்குங்க சார்.
இவருக்கு என்ன அவ்வளவு அக்கறை வந்தது?
எதுக்கு நைட் 11 மணிக்கு போய் கூட்டு வராருங்க சார்?
என்ன ஆபத்து வந்து அந்த பல்ல கொண்டு போயிட்டா பார்க்கலாம், அது என்ன பல்லுன்னு பார்க்கலாம்.
எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர் கூட்டிட்டு வந்தாருங்க? என்ன சட்டத்தின் அடிப்படையில் அவர் கூட்டிட்டு வந்தாருங்க? இவர்கிட்ட வாரண்ட் இருக்கா?
எந்த சிறுத்தை பண்ணல சார். கோர்ட்ல இருந்து கொடுத்து விட்டாங்களா சார்?
எதுக்கு?
இல்ல வக்கீல் கொடுத்து விட்டாங்களா சார்? இவர் வந்துட்டு போனது கோர்ட்டுக்கு வக்கீல் கையெழுத்து போட
இல்லை வக்கீல்
புலிகள் தினம்
வந்திருக்காருங்க சார்.
இல்லை
அவரு
கொண்டாடுற அளவுக்கு இந்த
வக்கீல்
கையெழுத்து போட வந்திருக்காரு.
திட்டம் போடுறாங்க நீங்க
இல்லை
வேணும்னே
என்ன பண்ணுவதுன்னு சொல்லி.
இல்லை இல்லை அந்த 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 மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
திட்டமிட்டு ஒரு பொய்யான பதிவு பண்றாங்க இவங்க. சார், இது வரைக்கும் இவங்க
என்ன இருக்கு சார்?
இல்லை
ஏகப்பட்ட பொய்
பாருங்க, இல்லைன்னு நீங்க
100%.
வழக்கு போட்டுக்கிறாங்க சார் மலைவாழ் மக்கள்
சொல்லக்கூடாது.
இல்லை
விசாரணை சொன்னா பரவாயில்ல.
மேல. ஒரு
நீங்க இல்லைன்னு
விசாரணை பண்ணி
வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது சார்.
சொன்னீங்கன்னா என்ன உறுதி பண்ணிட்டீங்களாப்பா?
சார்
கிட்டத்தட்ட 500 வழக்குகளுக்கு மேல பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க அவங்க வனத்துறை
வேண்டாம், நீங்க நாங்க பாடி வாங்கல. என்ன நீங்க இல்லைன்னு சொல்றீங்க?
சார் சார் நான்
அதிகாரிகள்.
விசாரிக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
என்ன சொல் சார், இந்த 100 ஏங்க நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட்டோ இன்னும் நான் 100% இல்லைன்றதுக்கே சொல்லலைங்க.
சார், நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்க போலீஸ் ஆபீசர்
இது விசாரணை அதிகாரியே ஜெயம் தான்.
என்ன நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அதை தான் நான் சொல்கிறேன். விசாரணை அதிகாரியே ஜெயம் தான். உங்கள் முன்னாடியே இன் பிரசன்ஸ் ஆஃப் ஆர்டிஓ முன்னாடியே வீடியோகிராஃப்.
போடுங்க சார்.
காக்கி சட்டை போட்டு
இல்லைங்க,
ஏற்கனவே வந்து ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டாவது டைம். இதையும் நாங்க கேட்காம இருக்க முடியாது.
நாங்க ஃபுல்லா டீட்டெயில்ஸை விசாரிச்சு தான் வர்றோம். விசாரிக்காம நாங்க வரல.
100% 176 1A தான் எஃப்ஐஆர் போடுவோம்.
சரிங்க சார். அது கூட நாங்கள் அட்ராசிட்டியும் போடுங்க சார். எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியும் போடுங்க சார்.
அது வந்து ஜேஎம் தான் என்கொயரி பண்ணுவோம்.
போடுங்க, போட்டு பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் வாங்கல, பாடியே வாங்க
சரிங்க சார்.
அந்த என்கொயரி பண்ணுற ஆஃபீஸரே ஜேஎம் தான்.
மாட்டோம்.
அவர் அவங்களுக்கே தெரியும்.
சரிங்க சார். இதில் வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும் சார்.
சரிங்களா? இல்லைங்க,
இவர் சார் ஜட்ஜ்மெண்ட் சார் 29ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. இவர் ரிலீஸ் பண்றாங்க, விடுதலை ஆகிறாரு. விடுதலை ஆனவரை இவரை எதுவுமே பண்ண முடியல, இவரை முதையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண முடியல, இவங்க மேல கை வைக்க முடியல, அடிக்க முடியல, துன்புறுத்த முடியலன்ற வைராக்கியத்துல இவர் விடுதலை ஆனவரை மறுபடியும் நேற்றுக்கு வர சொல்லி இங்கிருந்து வீட்டுக்கு போறவரை அந்த சின்னாரில் போய் பிடிச்சி கூட்டிட்டு வந்து விசாரணை என்ற பேர்ல கொண்டு வந்து அடிச்சு துன்புறுத்தி இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க சார். அதனால இதுல நீங்க எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி நீங்க போடுங்க சார்.
இல்லை இல்லை 100%.
நீங்க எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும் சார்.
இல்லை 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 100
இதுல வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி தவிர போடுறதுக்கு வேற
வாங்க, உடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் ஃபாரஸ்ட்.
இல்லை இல்லை இல்லைங்க, இது 176 தான் நம்ம எஃப்ஐஆர் போடுவோம்.
வழியே இல்லைங்க சார். இதுல சார் கூட
சரிங்களா? ஜேஎம் தான் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி ஆஃபீஸரு எஃப்ஐஆரும்
ஜெயமல்ல நீங்க சார்,
போடுறதுக்கு வழிவகை இருக்குங்க சார்.
இல்லைங்க.
நீங்க எதுக்கு 11 மணிக்கு ஒரு ரேஞ்சர் போய்
என்ன
போடுறதுக்கு வழிவகை இருக்குங்க சார்.
பார்டர்ல போய் கூட்டிட்டு வர்றாரு? இவருக்கு என்ன அவ்வளவு அக்கறை வந்தது?
எதுக்கு நைட் 11 மணிக்கு போய் கூட்டு வராருங்க சார்?
என்ன ஆபத்து வந்து அந்த பல்ல கொண்டு போயிட்டா பார்க்கலாம், அது என்ன பல்லுன்னு பார்க்கலாம்.
எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர் கூட்டிட்டு வந்தாருங்க? என்ன சட்டத்தின் அடிப்படையில் அவர் கூட்டிட்டு வந்தாருங்க? இவர்கிட்ட வாரண்ட் இருக்கா?
எந்த சிறுத்தை பண்ணல சார். கோர்ட்ல இருந்து கொடுத்து விட்டாங்களா சார்?
எதுக்கு?
இல்ல வக்கீல் கொடுத்து விட்டாங்களா சார்? இவர் வந்துட்டு போனது கோர்ட்டுக்கு வக்கீல் கையெழுத்து போட
இல்லை வக்கீல்
புலிகள் தினம் கொண்டாடுற அளவுக்கு இந்த
வந்திருக்காருங்க சார். அவரு கையெழுத்து
வக்கீல்
திட்டம் போடுறாங்க நீங்க
போட வந்திருக்காரு.
இல்லை
வேணும்னே
என்ன பண்ணுவதுன்னு சொல்லி.
இல்லை இல்லை அந்த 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 மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
திட்டமிட்டு ஒரு பொய்யான பதிவு பண்றாங்க இவங்க.
என்ன இருக்கு சார்?
சார், இது வரைக்கும் இவங்க ஏகப்பட்ட பொய்
இல்லை 100%.
பாருங்க, இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது.
வழக்கு போட்டுக்கிறாங்க சார் மலைவாழ் மக்கள்
இல்லை
விசாரணை சொன்னா பரவாயில்ல.
மேல. ஒரு
நீங்க இல்லைன்னு
விசாரணை பண்ணி
வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது சார்.
சொன்னீங்கன்னா என்ன உறுதி பண்ணிட்டீங்களாப்பா?
சார்
கிட்டத்தட்ட 500 வழக்குகளுக்கு மேல பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க அவங்க
வேண்டாம், நீங்க நாங்க பாடி வாங்கல. என்ன நீங்க இல்லைன்னு சொல்றீங்க?
சார் சார் நான்
வனத்துறை அதிகாரிகள்.
விசாரிக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
என்ன சொல் சார், இந்த 100 ஏங்க நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட்டோ இன்னும் நான் 100% இல்லைன்றதுக்கே சொல்லலைங்க.
சார், நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்க போலீஸ் ஆபீசர்
இது விசாரணை அதிகாரியே ஜெயம் தான்.
என்ன நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அதை தான் நான் சொல்கிறேன். விசாரணை அதிகாரியே ஜெயம் தான். உங்கள் முன்னாடியே இன் பிரசன்ஸ் ஆஃப் ஆர்டிஓ முன்னாடியே வீடியோகிராஃப்.
போடுங்க சார்.
காக்கி சட்டை போட்டு
இல்லைங்க,
ஏற்கனவே வந்து ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டாவது டைம். இதையும் நாங்க கேட்காம இருக்க முடியாது.
நாங்க ஃபுல்லா டீட்டெயில்ஸை விசாரிச்சு தான் வர்றோம். விசாரிக்காம நாங்க வரல.
100% 176 1A தான் எஃப்ஐஆர் போடுவோம்.
சரிங்க சார். அது கூட நாங்கள் அட்ராசிட்டியும் போடுங்க சார். எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியும் போடுங்க சார்.
அது வந்து ஜேஎம் தான் என்கொயரி பண்ணுவோம்.
போடுங்க, போட்டு பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் வாங்கல, பாடியே வாங்க
சரிங்க சார்.
அந்த என்கொயரி பண்ணுற ஆஃபீஸரே ஜேஎம் தான்.
மாட்டோம்.
அவர் அவங்களுக்கே தெரியும்.
சரிங்க சார். இதில் வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும் சார்.
சரிங்களா? இல்லைங்க,
இவர் சார் ஜட்ஜ்மெண்ட் சார் 29ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. இவர் ரிலீஸ் பண்றாங்க, விடுதலை ஆகிறாரு. விடுதலை ஆனவரை இவரை எதுவுமே பண்ண முடியல, இவரை முதையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண முடியல, இவங்க மேல கை வைக்க முடியல, அடிக்க முடியல, துன்புறுத்த முடியலன்ற வைராக்கியத்துல இவர் விடுதலை ஆனவரை மறுபடியும் நேற்றுக்கு வர சொல்லி இங்கிருந்து வீட்டுக்கு போறவரை அந்த சின்னாரில் போய் பிடிச்சி கூட்டிட்டு வந்து விசாரணை என்ற பேர்ல கொண்டு வந்து அடிச்சு துன்புறுத்தி இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க சார். அதனால இதுல நீங்க எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி நீங்க போடணும் சார்.
இல்லை இல்லை, 100%
நீங்க எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும் சார்.
இல்லை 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 100
இதுல வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி தவிர போடுறதுக்கு வேற வழியே இல்லைங்க சார்.
இல்லை இல்லை இல்லைங்க, இது 176 தான் நம்ம எஃப்ஐஆர் போடுவோம், சரிங்களா?
இதுல சார் கூட.
ஜேஎம் தான் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி ஆஃபீஸரு.
ஜெயமல்லி.